JAFFNA Tamil டிவியின் செய்தி அறிக்கை இன்று முப்பத்தி ஓராம் திகதி மூன்றாம் மாதம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணம் வலிவடக்குக்கு விஜயம் மேற்கொண்ட ஆளுநர் சுரேன் ராகவன். யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு பிரதேசத்துக்கு இன்று காலை விஜயம் மேற்கொண்ட கௌரவ ஆளுநர் கலாநிதி சுரேன் ராகவன் அவர்கள் அந்த பிரதேசத்தின் நிலைமைகள் குறித்து ஆராய்ந்திருக்கின்றார். ஜெனீவா மனித உரிமைகள் பேரவை அமர்வுக்கு பின்னராக பாதுகாப்பு படையின் வசமுள்ள பொதுமக்களின் காணிகள் விடுவிப்பு தொடர்பிலான முன்னேற்ற நடவடிக்கையினை மேற்கொள்ளும் பொருட்டு ஏற்கனவே பாதுகாப்பு படையினரால் பொதுமக்களிடம் கையளிக்கப்பட்ட காணிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மீள்குடியேற்ற அபிவிருத்தி நடவடிக்கைகள் மற்றும் அந்த பிரதேச மக்களின் தேவைப்பாடுகள் குறித்து ஆராயும் நோக்கில் கௌரவ ஆளுநர் அவர்களின் இன்றைய வலிவடக்கு விஜயம் அமர்ந்திருக்கின்றது. தைரியம் இருந்தால் பதவியை ராஜினாமா செய்யுங்கள், ஜனாதிபதிக்கு சிவாஜிலிங்கம் சவால். மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் இலங்கை தொடர்பாக முன்வைக்கப்பட்ட பிரேரணைக்கு இணை அனுசரணை வழங்கியமை தவறு என்றால் உடனடியாக பதவியை துறக்குமாறு ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவுக்கு வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சிவாஜிலிங்கம் சவால் விடுத்திருக்கின்றார். பிரித்தானியா உள்ளிட்ட ஐந்து நாடுகள் சமர்ப்பிக்கப்பட்ட இலங்கை தொடர்பான தீர்மானத்தில் இலங்கை உட்பட முப்பத்தி ஏழு நாடுகள் கையெழுத்திட்டிருந்தன. எனினும் குறித்த பிரேரணைக்கு இலங்கை இணை அனுசரணை வழங்கியமை தனது தலையீடு இன்றியே இடம்பெற்றிருந்தன. அண்மையில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். டிப்பர் டயர் வெடித்ததில் நடந்த துயரம், ஒருவர் உயிரிழப்பு, இருவர் காயம். மணல் ஏற்றி வந்த டிப்பர் வாகனத்தில் முன்செல்லு டயர் வெடித்ததில் முன்னால் கிடுகு ஏற்றிச் சென்ற இரு சக்கர உழவு இயந்திரத்துடன் மோதி அதில் பயணித்த ஒருவர் சாவடைந்திருக்கின்றார். ஏனைய இருவர் காயமடைந்த நிலையில் யாழ் போதனா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். இந்த விபத்து இன்று அதிகாலை மட்டுவில் புத்தூர் சாலையின் பன்றித்தலைச்சி அம்பாள் ஆலயத்துக்கு அண்டிய ஆலயத்தடியில் இடம்பெற்றிருக்கின்றது. டிப்பர் வாகனத்தின் டயர் வெடித்ததில் முன்னால் சென்ற இருசக்கர உழவு இயந்திரத்துடன் மோதியதில் இதனால் வாகனம் பலத்த சேதமடைந்திருக்கின்றது. டிப்பர் வாகனமும் தடம் புரண்டிருக்கின்றது. பிள்ளையாரை அவமதித்த பிக்குவுக்கு புற்றுநோய். முல்லைத்தீவு செம்மலையில் இருந்த பாரம்பரிய பிள்ளையார் ஆலயத்தில் சட்டவிரோதமான முறையில் பௌத்த விகாரையை நிறுவியுள்ளார் என்று இதனால் தமிழ் மக்களின் வழிபாட்டுரிமை கேள்விக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றது என குற்றச்சாட்டுக்கு பிக்குவுக்கு புற்றுநோய் பாதிக்கப்பட்டுள்ளார். செம்மலை ஆலயத்தில் கடந்த ஜனவரி மாதம் ஏற்பாடு செய்யப்பட்ட பொங்கலின் போது அங்கு வந்த பிக்குகளால் செம்மலை ஆலயத்தில் கடந்த ஜனவரி மாதம் ஏற்பாடு செய்யப்பட்ட பொங்கலின் போது அங்கு வந்த பிக்குகளால் இடம்பெற்ற பிணக்கு தொடர்பில் போலீசார் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையில் தீர்ப்புக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டது. சட்டவிரோதமாக விகாரை அமைத்தார் என்ற குற்றச்சாட்டப்பட்ட பிக்குவுக்கு புற்றுநோய் ஏற்பட்டுள்ளதாகவும் அதனால் மன்றில் முன்னிலையாக முடியவில்லை என்று பிக்குவின் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணியால் மன்றுக்கு மருத்துவ அறிக்கை வழங்கப்பட்டது. வடக்கில் தேசிய பாடசாலைகளை உருவாக்கியவர் இவர்தான். வடக்கு பாடசாலைகளை தேசிய பாடசாலைகளாக்கும் சதித்திட்டத்துக்கு பின்னால் வடக்கு ஆளுநரும் விஜயகலா மகேஸ்வரனும் உள்ளதாக தமிழ் மக்கள் கூட்டணியின் பேச்சாளர் அருந்தவபாலன் தெரிவிக்கின்றார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில் அவரது இல்லத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். வடக்கு மாகாண பாடசாலைகளை தேசிய பாடசாலைகள் ஆக்குவது என்பது முற்றிலும் தவறான விடயமாக பார்க்கப்படுகின்றது. அத்தகைய செயற்பாடுகள் என்பது மாகாணத்துக்கு இருக்கின்ற அதிகாரங்களை மத்திய அரசு பறிப்பது நோக்கமாகும். இந்த பெரிய சதித்திட்டத்துக்கு பின்னால் வடக்கு ஆளுநரும் விஜயகலா மகேஸ்வரனும் இருக்கின்றனர். புத்தாண்டுக்கு பின்னர் மறுசீரமைக்கப்படும் அமைச்சரவை. தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு பின்னர் அமைச்சரவை மறுசீரமைக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கின்றது. அமைச்சரவை அந்தஸ்து, அமைச்சரவை பதவிகளில் மாற்றம் இடம்பெறாவிடினும் ஒரு சில அமைச்சுக்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டிருக்கின்றது. மீண்டும் தேசிய அரசாங்கம் ஒன்றினை அமைக்கும் ஐக்கிய தேசிய கட்சியின் யோசனைக்கு ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா எதிர்ப்பை வெளியிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உறுப்பினர்கள் இணைந்தால் கூட அமைச்சு பதவி வழங்க மாட்டார் என திட்டவட்டமாக அறிவித்திருக்கின்றார். தமிழர் மீது சிங்களவர்கள் தாக்குதல், இது எங்களுடைய நாடு, இங்கே உங்களுக்கு என்ன வேலை? இது எங்களுடைய நாடு, இங்கே உங்களுக்கு என்ன வேலை என கேட்டு பொலனறுவை சிறைச்சாலையில் கடமையாற்றும் தமிழ் உத்தியோகத்தர் மீது சிங்கள உத்தியோகத்தர்கள் நான்கு பேர் இணைந்து தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். மது போதையில் இருந்த பெரும்பான்மையின சிறைச்சாலை உத்தியோகத்தர்கள் நான்கு பேர் இணைந்து இரவு இந்த தாக்குதலை மேற்கொண்டதாக பொலனறுவை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு கிரான் பிரதேசத்தினைச் சேர்ந்த பத்மசன் என்ற சிறைச்சாலை உத்தியோகத்தரே இவ்வாறு தாக்கப்பட்டுள்ளதுடன் அவர் இன்று வாழைச்சேனை சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கிழக்கில் தமிழ் முஸ்லிம் மக்களை பிரிப்பதற்கு மிக நீண்ட காலமாக மாபெரும் சதித்திட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றது, எச்சரிக்கின்றார் முன்னாள் அமைச்சர் பசீர் சேகுதாவூத்.
கிழக்கு மாகாணத்தில் உள்ள தமிழர்களையும் முஸ்லிம்களையும் பிரிப்பதற்கு மாபெரும் சதித்திட்டம் மிக நீண்ட காலமாக தொடர்ந்தேர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது என்று உற்பத்தி திறன் ஊக்குவிப்பு முன்னாள் அமைச்சரும் ஐக்கிய சமாதான கூட்டமைப்பின் தவிசாளருமான பசீர் சேகு தாவூத் எச்சரிக்கின்றார். இலக்கியன் முர்சித் நஞ்சுண்ட நிலவு நூல் மீதான அனுபவ பகிர்வு இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை நிந்தவூர் பிரதேச சபை கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற போது பேராளராக கலந்து கொண்டு பேசிய போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். ஏப்ரல் முதலாம் திகதி முதல் அமுலுக்கு வரும் வகையில் கடவுச்சீட்டு கட்டணத்தில் மீண்டும் மாற்றம். ஏப்ரல் முதலாம் திகதி முதல் அமுலுக்கு வரும் வகையில் சாதாரண மற்றும் ஒருநாள் சேவை கடவுச்சீட்டு விநியோகிப்பு கட்டணங்கள் அதிகரிக்கப்படுவதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் அறிவித்திருக்கின்றது. இதுவரை காலமும் சாதாரண சேவை ஊடாக கடவுச்சீட்டு விநியோகிப்பு நடவடிக்கையின் போது முன்னூறு ரூபாய் அறவிடப்பட்டு வந்தது. இத்தகைய தொகையுடன் ஐநூறு ரூபாய் சேர்க்கப்படுவதனால் கடவுச்சீட்டின் கட்டணம் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை ஒரு நாள் சேவைக்காக இதுவரை காலமும் பத்தாயிரம் ரூபாய் அறவிடப்பட்டு வந்தது. இந்த சேவைக்கு மேலும் ஐயாயிரம் ரூபாய் சேர்க்கப்படுவதனால் கடவுச்சீட்டின் கட்டணம் பதினையாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்படுவதாகவும் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் சுட்டிக்காட்டியிருக்கின்றது. காத்தான்குடி பெண்கள் காப்பகம் அமைக்க கிஸ்புல்லா இணக்கம். காத்தான்குடியை மையப்படுத்தி மிக நீண்ட காலமாக தேவையாக காணப்பட்ட பெண்கள் காப்பகம் ஒன்றை அமைக்க கிழக்கு மாகாண ஆளுநர் கலாநிதி கிஸ்புல்லா உறுதி வழங்கியதாக நகரசபை உறுப்பினர் சல்மா ஹம்சா தெரிவிக்கின்றார். ஆளுநர் கிஸ்புல்லாவுக்கு நகரசபை உறுப்பினர் சல்மா தலைமையிலான மகளிர் அணிகளுக்கு இடையிலான சந்திப்பு காத்தான்குடி ஆளுநர் அலுவலகத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. இதன்போது சமகாலத்தில் பெண்கள் எதிர்நோக்கும் பல்வகையான பிரச்சினைகள் தொடர்பாக ஆளுநரின் கவனத்துக்கு கொண்டுவரப்பட்டதுடன் பல்வேறு தேவைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது. சம்மாந்துறை மண்ணின் பெண் ஆளுமை கௌரவிப்பு. சர்வதேச மகளிர் தினத்தினை முன்னிட்டு சம்மாந்துறை மனிதநேய நற்பணி பேரவை, தமிழா ஊடக வலையமைப்பு மற்றும் இர்சாத் காதர் நற்பணி மன்றம் ஆகிய இணைந்து நடாத்திய சம்மாந்துறையின் துறைசார் பெண் முதன்மைகள் மற்றும் பெண் இலக்கிய ஆளுமைகளை கௌரவிக்கும் நிகழ்வுகள் பெண் முதன்மைகளுக்கு எழுத்தாளர் நூல் வெளியீடும் மனிதநேய நற்பணி பேரவையின் மகளிர் வலிவூட்டல் பிரிவு ஆலோசகரும் ஓய்வு பெற்ற அதிபருமான அபீரா சலீம் தலைமையில் இன்று சம்மாந்துறை அப்துல் மஜீத் மண்டபத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. அருவக்காடு கழிவுத்திட்ட எதிர்ப்பின் பின்னணியில் அரசியல். அருவக்காடு கழிவுத்திட்ட எதிர்ப்பின் பின்னணியில் அரசியலே இருப்பதாக மாநகரங்கள் மற்றும் மேல்மாகாண அபிவிருத்தி அமைச்சர் சம்பிக்க குறிப்பிடுகின்றார். தங்கள் அமைச்சு பதவிகளை அதிகரித்துக் கொள்ளும் அரசியலே அருவக்காடு கழிவுத்திட்ட எதிர்ப்பு பின்னணியின் இருப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். இவர்கள் கூறுவது போல் புத்தளத்தில் சூழல் கட்டமைப்பு ஒன்று இல்லை எனவும் அங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது தொடக்கம் பால் கற்கள் அகழ்வு செய்த பாரிய குழிகளே காணப்படுவதாக அவர் குறிப்பிடுகின்றார்.
சிறுவர் பருவம் முறையாக பாதுகாக்கப்பட்டால் வாழ்நாளின் ஏனைய பருவங்கள் இலகுவாக வளப்படுத்த முடியும். சிறுவர் பராயம் முறையாக பாதுகாக்கப்பட்டால் இளைஞன், வாலிபன், மனிதன், முதியவன் என்கின்ற வாழ்நாளில் ஏனைய பருவங்களை இலகுவாக வளப்படுத்த முடியும் என்று முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்க தெரிவித்திருக்கின்றார். துரதிர்ஷ்டமாக எமது நாட்டில் இரண்டு லட்சத்துக்கும் அதிகமான அனாதை சிறுவர்கள் வாழ்கின்றார்கள். வன்முறைகள், குடும்பத் தகராறு போன்றவற்றினால் பெற்றோர்களை இழக்கும் அல்லது பராமரிப்பவர்களின் கைவிடப்படும் சிறுவர்களே அனாதைகள் ஆக்கப்படுகின்றனர் என்று அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அனாதை சிறுவர்களுக்கான சேமிப்பு கணக்கை ஊக்கப்படுத்தும் அமானா வங்கியின் தேசிய திட்டம் அங்குரார்ப்பண நிகழ்வு கொழும்பு பண்டாரநாயக்கா ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த நிகழ்வில் கௌரவ அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றும் போது சந்திரிகா இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். பொலிஸ்மா அதிபருக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணை. பொலிஸ்மா அதிபர் பூஜித ஜெயசுந்தர தொடர்பில் உயர்மட்ட ஒழுக்காற்று குழு விசாரணை ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி செயலகம் இந்த முன்னெடுப்பை செய்ய உள்ளதாக தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி மற்றும் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கொலிசதை தொடர்பாக விசாரணை அறிக்கையொன்றை குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் கோரியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏப்ரல் ஐந்தாம் திகதிக்கு முன்னர் தீர்மானம் எடுக்காவிட்டால் வழக்கு, சபாநாயகர் அறிவுறுத்தல். எதிர்வரும் ஐந்தாம் திகதிக்கு முன்னர் மாகாண சபை தேர்தல் தொடர்பில் தீர்மானம் எடுக்காவிட்டால் அரசுக்கு எதிராக வழக்கு தொடர உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய சபாநாயகருக்கு அறிவுறுத்தியிருக்கின்றார். எழுத்து மூலம் இந்த அறிவிப்பை அனுப்பியுள்ள அவர், ஏப்ரல் ஐந்தாம் திகதிக்கு முன்னர் மாகாண சபை தேர்தல் தொடர்பில் இறுதி தீர்மானம் எடுக்காவிட்டால் அரசுக்கு எதிராக நீதிமன்றம் செல்ல உள்ளதாக குறிப்பிட்டிருக்கின்றார். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் மாகாண சபை தேர்தலை நடத்தாவிட்டால் தான் பதவி விலகுவதாக அவர் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கின்றார். கேபியின் மைத்துனருக்கு மாடி வீடுகள் அமைக்கும் திட்டத்தை நிபந்தனையின்றி வழங்கியது தொடர்பில் முறைப்பாடு. முன்னாள் தமிழீழ விடுதலை புலிகளின் உறுப்பினர் குமரன் பத்மநாதனின் மைத்துனருக்கு அரசினால் கட்டப்படும் மாடி வீட்டு திட்டங்கள் இருபத்தி நாலை பெற்றுக் கொடுத்தமை தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் மோசடி பிரிவில் முறையிட உள்ளதாக எதிர்க்கட்சி தெரிவித்திருக்கின்றது. எந்தவித நிபந்தனைகளுமின்றி இந்த வீட்டு திட்ட ஒப்பந்தம் பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சி குற்றம் சுமத்தியிருக்கின்றது. சம்பிக்கவுக்கு எதிராக ஐக்கிய தேசிய கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் போர்க்கொடி.
ஆளும் கட்சியிலிருந்து கொண்டு எதிர்க்கட்சிக்கு ஆதரவாக செயற்படுவதாகவும் அவரது இந்த நடவடிக்கைகள் ஐக்கிய தேசிய கட்சிக்கு துரோகம் இழைக்கும் வகையில் செயற்படுவதாகவும் இது தொடர்பில் தீர்மானம் ஒன்றை எடுக்குமாறும் ஐக்கிய தேசிய கட்சியின் பின்வரிசை எம்பிக்கள் பிரதமரிடம் கோர உள்ளதாக தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சம்பிக்க ரணவக்க கரு ஜெயசூர்யாவை களமிறக்க வேண்டுமென விரும்புவதாக தகவல் வெளியாகி வரும் நிலையில் பின்வரிசை எம்பிக்கள் இந்த முறைப்பாட்டை செய்திருக்கின்றனர். மகாபல புலமைப்பரிசில் நிதியத்துக்கு இரண்டாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் இழப்பு, ஜனாதிபதி ஆணைக்குழு விசாரணை. மகாபல புலமைப்பரிசில் நிதியத்துக்கு இரண்டாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளமை தொடர்பில் முன்வைக்கப்பட்ட முறைப்பாடு தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. நல்லாட்சியில் இடம்பெற்ற ஊழல் மோசடிகளை விசாரிக்க நியமிக்கப்பட்டுள்ள ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு இந்த விசாரணைகளை முன்னெடுத்திருக்கின்றது. சிசிடி கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்த அறுநூறு கோடி ரூபாய் செலவிட்ட மின்சார சபை. மின் உற்பத்தி நிலையங்கள் மற்றும் மின் விநியோக மத்திய நிலையங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்த இலங்கை மின்சார சபை அறுநூறு கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருக்கின்றது. மகாவலியுடன் தொடர்புடைய மின் உற்பத்தி நிலையங்களுக்கு மாத்திரம் எண்பத்தி ஒன்பது கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள மின்சார சபையில் ஊழியர் சங்கத்தின் தலைவர் ரஞ்சன், கழிப்பறைகள் தவிர மற்ற அனைத்து இடங்களுக்கும் மின்சார சபை கண்காணிப்பு கேமரா பொருத்தியுள்ளதாக விசனம் வெளியிடப்பட்டுள்ளது. தற்போது இலங்கை மின்சார சபையின் நடவடிக்கைகள் நாடு முழுவதும் பேசும் பொருளாகியுள்ள நிலையில் இந்த தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. மின் நெருக்கடியால் மின்சார சபைக்கு இவ்வருடம் எண்ணாயிரம் கோடி இழப்பு. தற்போது நாட்டில் நிலவும் மின் நெருக்கடியினால் மின்சார சபைக்கு இந்த வருடம் எண்ணாயிரம் கோடி இழப்பு ஏற்படும் என கணக்கிடப்பட்டிருக்கின்றது. வருடா வருடம் மின்சாரத்துக்கான கேள்வி அதிகரித்து வரும் நிலையில் மின் உற்பத்தி நிலையங்களை அமைக்காமை, மின் உற்பத்தி முறைமையை முகாமைத்துவம் செய்யாமை உள்ளிட்ட பல்வேறு காரணங்கள் இந்த நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இந்த மின்சார நெருக்கடி மின்சார சபையில் இயங்கும் மாபியா ஒன்று முன்னெடுப்பதாகவும் இதனை பயன்படுத்தி அதிக விலைக்கு தனியார் நிறுவனங்களில் மின் கொள்வனவு செய்வதாகவும் அதன் மூலம் குறித்த மாபியா கூடுதலான கமிஷன் பெறுவதாக மின்சார சபை அதிகாரியொருவர் குறிப்பிடுகின்றார். சிலாபம் புத்தளம் வீதியில் விபத்து, பலர் காயம். சிலாபம் புத்தளம் வீதியின் பங்கதினியா சந்தியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பன்னிரண்டு பேர் காயமடைந்திருக்கின்றனர். இன்று அதிகாலை பன்னிரண்டு முப்பத்தி ஐந்து மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றிருக்கின்றது. வவுனியா டிப்போவுக்கு சொந்தமான பஸ் வண்டியொன்றும் தனியார் பஸ் வண்டியொன்றும் இவ்வாறு மோதி விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. கொழும்பிலிருந்து வவுனியா நோக்கி சென்று கொண்டிருந்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் பங்கதனியா பகுதியில் பயணிகளை ஏற்றிக் கொண்டிருந்த போது கொழும்பிலிருந்து மன்னார் நோக்கி பயணித்த தனியார் பஸ் வண்டி இலங்கை போக்குவரத்து சபை பஸ் மீது மோதி விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. இதனையடுத்து காயமடைந்தவர்கள் சிலாபம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் தனியார் பஸ்ஸின் சாரதி சிலாபம் போலீசார் கைது செய்திருக்கின்றனர்.
தெற்கு அதிவேக பஸ் கட்டணம் குறைப்பு நாளை முதல் அமுலுக்கு வருகின்றது. தெற்கு அதிவேக பாதையில் மகரகம முதல் காலி வரையும் மகரகம முதல் மாத்தறை வரையிலும் பயணிக்கும் பஸ் கட்டணங்களுக்கான கட்டணங்கள் நாளை முதல் குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அறிவித்திருக்கின்றது. இதன்படி இதுவரை மகரகமவிலிருந்து காலிக்கும் மாத்தறைக்கும் அறவிடப்பட்டு வந்த கட்டணம் இருபது ரூபாவினால் குறைவடைய இருக்கின்றது. புதிய கட்டணத்தின்படி காலிக்கு நானூற்றி இருபது ரூபாவும் மாத்தறைக்கு ஐநூற்றி முப்பது ரூபாவும் பயணிகள் செலுத்த வேண்டுமென ஆணைக்குழு குறிப்பிடுகின்றது. பிரஜா உரிமையை நீக்கிக் கொள்ளவே கோத்தபாயா வெளிநாடு செல்கின்றார். முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோத்தபாய ராஜபக்ச தனது இரட்டை பிரஜா உரிமையை நீக்கிக் கொள்வதற்காக அமெரிக்கா சென்றுள்ளதாக தென் மாகாண சபை உறுப்பினர் உபுல் தெரிவித்திருக்கின்றார். பதுளையில் நடைபெற்ற பொது கூட்டமொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொதுஜன பெரமுனவில் போட்டியிடும் ஒரே வேட்பாளர் கோத்தபாய ராஜபக்ச அன்றி வேறு யாரும் இல்லை என அவர் குறிப்பிடுகின்றார். தொள்ளாயிரத்தி பதினைந்து பேருக்கு இரட்டை பிரஜா உரிமை. வெளிநாடுகளில் உள்ள இலங்கை பிரஜைகள் தொள்ளாயிரத்தி பதினைந்து பேருக்கு இரட்டை பிரஜா உரிமை வழங்கப்பட்டுள்ளதாக உள்நாட்டு அலுவல்கள் மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி சபை அமைச்சர் வஜீர அபேவர்த்தன தெரிவித்திருக்கின்றார். America, பிரித்தானியா, Canada, France, Italy, Australia, Switzerland, New Zealand, Denmark மற்றும் ஸ்வீடன் உட்பட நாடுகளில் பிரஜா உரிமை பெற்றுள்ள இலங்கை பிரஜைகளுக்கு இவ்வாறு இரட்டை பிரஜா உரிமை வழங்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிடுகின்றார். இந்த இரட்டை பிரஜா உரிமை வழங்கும் முறைமை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் முன்னெடுக்கப்படுகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி மூன்றாம் திகதி முதல் இதுவரையான காலப்பகுதி வரை முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து பேருக்கு இரட்டை பிரஜா உரிமை வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிடுகின்றார். நாம் எதிர்க்கட்சியில் இருக்கும்போது அரசாங்கம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மஹிந்த. பாராளுமன்றத்தில் தாம் எதிர்க்கட்சியில் இருக்கும்போது அரசாங்கம் எந்த நேரத்திலும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை குறிப்பிடுகின்றார். எதிர்வரும் ஐந்தாம் திகதி பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டத்தை தோற்கடிக்க நடவடிக்கை எடுப்பீர்களா என ஊடகவியலாளர் ஒருவர் அவரிடம் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இதனை குறிப்பிடுகின்றார். நாம் பாராளுமன்றத்தில் முக்கிய அமைச்சுக்கள் இரண்டின் நிதி ஒதுக்கீடுகளை தோற்கடித்தோம். அந்த இரண்டு அமைச்சுக்குமான நிதி ஒதுக்கீடு என்பது வரவு செலவு திட்டத்தில் மூன்றில் ஒரு பகுதியாகும் என அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்.
உறவினர்களுடன் நீராடச் சென்ற இளைஞன் சுழியில் சிக்கி மரணம். லிந்துகலையில் நடந்த துயரம். லிந்துகலை பொலிஸ் பிரிவுக்கு உட்பட்ட மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்துக்கு நீர் வழங்கும் கொத்மலை ஓயாவில் உறவினர்களுடன் குளிக்கச் சென்ற இளைஞன் ஒருவன் நீரில் மூழ்கி உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவம் இன்று மாலை லிந்துகலை போலீசார் தெரிவிக்கின்றனர். அப்புத்தளை தோட்டத்தைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான திருமணம் ஆகாத விஸ்வநந்தன் கோகிலநாதன் என்பவரே உயிரிழந்திருக்கின்றார். அப்புத்தளை தோட்டத்திலிருந்து லிந்துகலை பாமஸ்டன் தோட்டத்தில் அமைந்துள்ள தனது உறவினர் வீட்டுக்கு விருந்து சுவாரம் ஒன்றுக்கு சென்ற குறித்த இளைஞனே இவ்வாறு உயிர் இழந்திருக்கின்றார். ஹட்டன் பிட்டவின் தோட்டப்பகுதியில் பாரிய தீ விசமிகள் அட்டகாசம். ஹட்டன் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட ஹட்டன் பிட்டவின் தோட்டப்பகுதியில் உள்ள மானாக்காட்டு பகுதியில் இனம் தெரியாதவர்கள் தீ வைக்கப்பட்டமையினால் சுமார் பத்து ஏக்கர் மானா எரிந்து நாசமாகி இருக்கின்றது ஹட்டன் போலீசார் தெரிவிக்கின்றனர். இனம் தெரியாதவர்களால் வைக்கப்பட்ட தீயினை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு தோட்ட மக்களும் போலீசாரும் இணைந்து நடவடிக்கையினை மேற்கொண்டனர். காடுகளுக்கோ இதுபோன்ற மானத்தோப்புகளுக்கோ தீ வைப்பதை தவிர்த்து கொள்ளுமாறு போலீசார் அன்புடன் வேண்டுகோள் விடுக்கின்றனர். நோர்வூட் பகுதியில் கார் விபத்து, சாரதி தப்பினார். மஸ்கெலியா பகுதியிலிருந்து ஹட்டன் பகுதி நோக்கி பயணித்த கார் வண்டியொன்று நோர்வூட் மஸ்கெலிய பிரதான வீதியின் நோர்வூட் பகுதியில் வீதியை விட்டு விலகி விபத்துக்கு உள்ளாகி இருக்கின்றது. இந்த சம்பவம் இன்று மாலை ஐந்து மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக நோர்வூட் போலீசார் தெரிவிக்கின்றனர். மஸ்கெலியா பகுதியிலிருந்து ஹட்டன் பகுதி நோக்கி பயணித்த குறித்த கார் நோர்வூட் பகுதியில் வளைவு ஒன்றில் வைத்து திடீரென வீதியை விட்டு விலகி குடை சாய்ந்ததில் அருகாமையிலிருந்த மரம் ஒன்றில் மோதுண்டு விபத்துக்கு உள்ளானதாக நோர்வூட் போலீசார் தெரிவிக்கின்றனர். யாழ்ப்பாணத்தில் சங்கிலி அறுப்பில் ஈடுபட்ட மூன்று பெண்கள் உட்பட ஐந்து பேர் கைது. யாழ்ப்பாணம் சாட்டி பகுதியில் தேவாலயத்தில் சங்கிலி அறுப்பில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் மூன்று பெண்கள் உட்பட ஐவரை ஊர்காவல்துறை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். குறித்த தேவாலயத்தில் இடம்பெற்ற திருவிழாவில் பெருமளவான பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது பக்தர்கள் மத்தியில் ஊடுருவிய திருடர்கள் சங்கிலி அறுப்பில் ஈடுபட்டனர். இந்த சம்பவத்தில் மூன்று சங்கிலிகள் அறுக்கப்பட்டன. இந்த நிலையில் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் ஊர்காவல்துறை போலீசில் முறைப்பாடு செய்தனர். அதனைத் தொடர்ந்து விரைந்து செயற்பட்ட போலீசார் தேவாலயத்துக்கு அருகில் வீதி சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது சந்தேகத்துக்கு இடமான முறையில் வந்த ஹயஸ் ரக வாகனத்தை மறித்து அதனுள் இருந்தவர்களை சோதனையிட்டனர். இதன்போது அவர்களிடமிருந்த இரண்டு சங்கிலிகள் மீட்கப்பட்டிருக்கின்றன.
கல்முனை விவகாரம் முஸ்லிம் காங்கிரசுக்குள் முறுகல் முற்றுகின்றது. கல்முனை தமிழ் பிரதேச செயலகத்தை தரமுயர்த்தும் விவகாரம் தமிழ் அரசியலில் புயலை கிளப்பியதைப் போலவே முஸ்லிம் அரசியலிலும் புயலை கிளப்பி இருக்கின்றது. இன முறுகலை வளர்க்காமல் நிதானமாக செயற்பட வேண்டுமென ஹக்கீம் முடிவை கட்சிக்குள் ஒரு தரப்பு ரசிக்கவில்லை என தெரிகின்றது. கல்முனை தமிழ் பிரதேச செயலகத்தை தரமுயர்த்தும் தமிழ் தேசிய கூட்டமைப்பினரின் கோரிக்கைக்கு எதிராக செயற்படக்கூடாது என முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுப் ஹக்கீம் தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயத்தில் விடாப்பிடியாக நின்றால் உள்ளூரில் ஒரு எம்பிக்கும் வாக்கு விழும், ஆனால் இனமுறுகல் வளரும், தேசிய ரீதியில் நிறைய தளம்பல்கள் வரும், தமிழ் தேசிய கூட்டமைப்பு அரசை விட்டு வெளியில் செல்லலாம், அப்படியென்றால் ஆட்சியும் கவிழலாம் என விளக்கமளித்திருக்கின்றார். தமிழர்களை கொன்று குவித்த இராணுவத்தை காப்பாற்ற ஜெனீவாவுக்கு சென்றவர் சுமந்திரன், விக்னேஸ்வரன் காரசார குற்றச்சாட்டு. சர்வதேச விசாரணை பொறிமுறையின் அவசியத்தை எடுத்து காட்டுவதற்கே இந்தியாவின் முன்னாள் பிரதம நீதியரசர் பகவதி தலைமையில் அமைக்கப்பட்ட சர்வதேச சுயாதீன குழுவை சனிக்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் உதாரணம் காட்டியதாக வடமாகாண முன்னாள் அமைச்சரும் தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகமுமான நீதியரசர் விக்னேஸ்வரன் விளக்கமளித்திருக்கின்றார். தமிழீழ விடுதலை புலிகளுக்கே அக்கறைகள் அதிகம், தமிழ் மக்களுக்கு அறிவுரை வழங்குவதில் பசில் ராஜபக்ச. தமிழ் தலைவர்களை விடவும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கே தமிழ் மக்கள் மீது அக்கறை அதிகம் என முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். ஒரு வார இறுதி பத்திரிகைக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இதனை குறிப்பிடுகின்றார். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர்களுக்கு தமிழ் மக்கள் தொடர்பில் எவ்வித அக்கறையும் கிடையாது. இவர்கள் சுயநல சிந்தனைகள் கொண்டவர்கள். இதனை தமிழ் மக்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் தலைவர்களை விட தமிழீழ விடுதலை புலிகளே தமிழ் மக்கள் மீது அதிக அக்கறை கொண்டிருந்தனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ந்து எமக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு பிறந்தநாள் வாழ்த்துச் செய்தியை தொடர்ந்து பார்ப்போம்.
இந்தியாவில் தமிழ்நாட்டில் மதுரையில் பதினேழாவது பிறந்த நாள் வாழ்த்தை கொண்டாடுகின்றார். முப்பது மூணு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இன்று உரை வாழ்த்துபவர் தாத்தா நாகராஜன், அம்மாச்சி புஷ்பம், அம்மா உதயலட்சுமி, அப்பா மணிவண்ணன், தம்பிமார்கள் ராகுல், யோகேஷ். இவர்கள் நீடூடி வாழ்க என வாழ்த்துகிறார்கள்.
இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடும் அனைத்து உறவுகளையும் JAFFNA Tamil TV குடும்பம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. மீண்டும் இன்னுமொரு இலங்கை பற்றிய செய்திக்குறிப்பில் உங்களை சந்திப்போம்.
வணக்கம் தமிழ் டிவி. இன்று பிறந்தநாளை கொண்டாடும் ஆறுமுகம் கிருஷ்ணகுமார் தனது பிறந்தநாளை கொண்டாடுகிறார்.
எமது செய்தி சேவைக்கு நீங்கள் தரும் ஆதரவு.
பெரிய கட்டுகளை தோட்டம் தலவாகலை. அவரை வாழ்த்துவர் மனைவி, பிள்ளைகள், ஒமானில் இருக்கும் அக்கா சவுந்தராதேவி, தங்கச்சி யோகராணி பெரிய கட்டுக்கொலை வசிக்கும் மருமகள் மருமகன்மார்கள் அனைவரும் பல்லாண்டு காலம் வாழ்க என்று வாழ்த்துகிறார்கள். வாழ்த்தை தகவல் தரும் நான் அக்கா, தமிழ்ச்செல்வி, சவுதி அரேபியா, ரியாத்.